நல்ல மனுஷனா இருக்கிறது தவறல்ல. ஆனா நல்ல மனுஷனா இருக்கிறதுக்காக தான் உங்களை எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இந்த 9 காரணங்கள்ல குறைந்தது 5 உங்கள் வாழ்க்கையிலே நடக்கிறதை நீங்க இப்போதான் உணர போறீங்க. அண்ணா, இந்த உலகத்துல நல்ல மனசு கொண்ட மனிதர்கள் அதிகம் இல்லை. ஆனா பரிதாபமா என்ன தெரியுமா? அந்த நல்ல மனசு கொண்டவர்கள் தான் அதிகமா காயப்படுறாங்க. அவர்கள் செய்பவெல்லாம் நேர்மையானது. அவர்களோட வார்த்தை மென்மையானது. அவர்களோட மனசு பூரணமானது. ஆனா அதே நேரத்துல அவங்களோட வாழ்க்கை அதிகமான வலியைத்தான் பார்க்குது. நீங்க நல்ல மனுஷனா இருக்கிறது ஒரு பெரிய குணம். ஆனா அந்த குணத்தை எல்லாரும் மதிக்கிறது இல்ல. சிலர் அதையே உங்களை பயன்படுத்திக்கிறதற்கு ஒரு வாய்ப்பாக மாத்திக்கிறாங்க. நீங்க எதையும் நல்லபடியே செய்றீங்க, நல்லபடியே பேசுறீங்க, நல்லபடியே உதவி செய்றீங்க. ஆனா உலகம் என்ன செய்யறது தெரியுமா? நீங்க கொடுக்கிற நல்ல மனசை அவர்கள் தங்கள் வசதிக்காக, தங்கள் ஆதாயத்துக்காக, தங்கள் தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க. நல்ல மனுஷன் செய்யற ஒரு பெரிய தவறு என்னன்னா, அவன் நினைப்பான், நான் நல்லவங்க, அப்புறம் மற்றவங்களும் நல்லவங்க தான் இருப்பாங்க. அதுதான் பெரிய தவறு. உலகம் உங்க நல்ல மனசை போல இருக்காது. நீங்க யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. ஆனா சிலர் உங்களை சிதைக்க கூட தயங்க மாட்டாங்க. இப்போ நீங்க கேளுங்க அண்ணா, உங்களை ஏன் எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க? ஏன் நீங்கள் தான் எப்போதும் காயப்படுறீங்க? ஏன் நீங்கள் மட்டும் ரிப்பீட்டா பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க? அதுக்கு நேரடியான காரணங்கள் 9. இந்த 9 காரணங்களும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் மறைந்து கிடக்குது. நீங்க இதை உணராம தான் இதுவரைக்கும் இருந்தீங்க. இப்போ அதை திறந்த மனசோட புரிஞ்சுக்கலாம். காரணம் 1, நீங்க எப்போதும் சரி, பிரச்சனை இல்லை என்று சொல்றீங்கன்னா, இந்த ஒரு வார்த்தை உங்களை வாழ்நாளே பயன்படுத்தி கொள்ள செய்யும் சக்தி இருக்கு. ஏன்னா நீங்கள் எப்போதும் அகாமடேட் பண்றீங்க. நீங்க எளிதா அட்ஜஸ்ட் ஆகுறீங்க. உங்களை விட்டு கொடுக்குறீங்க. மற்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க. முதல் மக்கள் அதை அப்ரிஷியேட் பண்றாங்க. அடுத்ததாய் அது அவர்களுக்கு பழக்கமாகிடும். பிறகு அது அவர்களுக்கு உரிமையாகிடும். முடிவில் அது அவர்கள் எதிர்பார்ப்பாகிடும். உங்கள் சரின்னு சொல்லுற பழக்கம் அவர்களுக்கு ஒரு சிக்னல் மாதிரி. அதில் அவர்கள் படிக்கிறது, இவனால் எதையும் கேட்கலாம், இவன் மறுப்பே சொல்ல மாட்டான். உங்களது நல்ல மனசு அவர்களது வசதிக்கான மேடை. காரணம் 2, நீங்க எதிர்ப்பு காட்ட மாட்டீங்க. நல்ல மனுஷன் சண்டை பிடிக்க மாட்டான். அவன் மோதல் வெறுப்பான். அவன் எதையும் அமைதியா சமாளிக்க முயற்சிப்பான். ஆனா மக்கள் என்ன நினைப்பார்கள்? இவன் அமைதியா இருப்பான், எதையும் செய்யலாம், கேள்வியே கேட்க மாட்டான். அவர்கள் உங்கள் அமைதியை உங்கள் பலவீனம்னு படிச்சிடுவாங்க. உங்கள் அமைதி உங்கள் குணம். ஆனா தவறான மனிதர்களின் கண்களில் அது ஒரு அழைப்பிதழ். காரணம் 3, நீங்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க. அதனாலே அவர்கள் உங்களை காயப்படுத்துறாங்க. உங்களை யாராவது துன்பப்படுத்தினாலும் நீங்க பேச மாட்டீங்க. நீங்க மன்னிச்சிடுவீங்க. நீங்க மறந்துடுவீங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? அதே தவறை மீண்டும் செய்யறாங்க. ஏன்னா அவங்க மனதுல ஒரே எண்ணம், இவனை நசுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல, எதுவும் சொல்ல மாட்டான்.
மன்னிப்பு என்பது நல்ல குணம். ஆனா ஒவ்வொரு தவறும் மன்னிச்சிடுறது உங்களையே வலியில் தள்ளும். காரணம் 4, நீங்கள் எப்போதும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடியவங்க. எந்த நேரத்திலுமே உங்களை தொடர்பு கொண்டாலே நீங்க உடனே பதில் கொடுப்பீங்க. அவங்களுக்கு தேவை என்றால் நீங்க உடனே ஓடி சென்று உதவுவீங்க. ஆனா உங்களுக்கு தேவையா இருந்தா அவங்களோட முகம் கூட காண முடியாது. நீங்க உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுக்காக நிறுத்துறீங்க. ஆனா அவர்கள் உங்களுக்காக ஒரு நிமிடமும் நிற்க மாட்டாங்க. உங்கள் உதவி அவர்களுக்கு ஒரு வசதியே தவிர ஒரு நன்றி கிடையாது. காரணம் 5, நீங்கள் உங்களை குற்றவாளி ஆக்கிக்கிறீங்க. நல்ல மனிதர்கள் எப்போதுமே தங்களை தான் குற்றவாளி ஆக்கிக் கொள்வாங்க. யாராவது தப்பா நடந்தாலும் அவங்க யோசிப்பாங்க, நான் ஏதாவது தவறா பண்ணிட்டேனா? ஆனா உண்மையில் அவர்கள் தான் தவறு, நீங்க அல்ல. ஆனா இந்த எண்ணம் உங்களை பயன்படுத்துறவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. காரணம் 6, நீங்கள் உங்க மதிப்பை காண்பிக்க மாட்டீங்க. நீங்க எவ்வளவு நல்லவர்னு நீங்களே சொல்ல மாட்டீங்க. அதனால மக்கள் உங்க மதிப்பை குறைச்சு படுத்துறாங்க. நல்ல மனுஷனின் வேல்யூ அவன் சத்தமா சொல்ல மாட்டான். ஆனா அதுதான் அவனுக்கு பிரச்சனை. அவன் அமைதியா இருந்தால் அவனது மதிப்பு யாருக்கும் தெரியாது. காரணம் 7, நீங்க உண்மையா காதலிப்பீங்க. அவர்கள் உண்மை இல்லாமல் நடப்பாங்க. நீங்க உறவுகளில் மனசோட இருக்கிறீங்க. நீங்க நம்புறீங்க. நீங்க உண்மையா நடத்துறீங்க. ஆனா மற்றவங்க உங்க மனசினை அளந்து பார்க்கறாங்க. உங்க பொறுமையை சோதிக்கிறாங்க. நல்ல மனுஷனுக்கு உறவுகளில் தான் அதிக காயம் வரும். ஏன்னா அவன் ஆழமா காதலிப்பான், ஆழமா நம்புவான், அதனால ஆழமா காயப்படுவான். காரணம் 8, நீங்கள் மற்றவங்களை முன்னிலே வைக்கிறீங்க. உங்களை பின்னாலே. உங்களுக்கு எப்போதுமே மற்றவர்கள் முதல்ல. அவங்களுக்கு உதவணும், அவங்களுக்கு நலமா இருக்கணும், அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. ஆனா அவர்கள் உங்களை முதலில் வைப்பாங்களா? அது அரிது. நல்ல மனிதரின் தியாகம் அவருக்கு பெருமை. ஆனா மற்றவர்களுக்கு அது ஒரு நன்மை மட்டுமே, மதிப்பு கிடையாது. காரணம் 9, உண்மை உங்களுக்கு தாமதமா தான் தெரியும். நீங்க யாரையும் சந்தேகப்பட மாட்டீங்க. முதல்ல நம்புவீங்க, பிறகுதான் உணர்வீங்க. உங்களை பயன்படுத்துறவர்கள் உங்க நம்பிக்கையை முதல்ல அவர்களது சாதனையாக்குறாங்க. நீங்க உண்மையை லேட்டா தெரிஞ்சுக்கிறீங்க. அதற்குள்ள உங்க மனசு காயப்பட்டிருக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம், நல்ல மனுஷன் லேட்டா உணர்ந்தாலும் உணர்ந்த பிறகு மாறி போவான். அவன் வலிமையானவனாவான். அவன் தன்னை காக்க கற்றுக்கொள்வான். முடிவு, இது உங்க வாழ்க்கையை காப்பாற்றும் பெரிய உண்மை அண்ணா. நல்ல மனுஷனா இருக்கிறது ஒரு பெரிய வரம். ஆனா அந்த வரத்தை எல்லாருக்கும் காட்டக்கூடாது. உங்களை மதிக்கிறவங்களுக்கு மட்டும் உங்கள் மனசை திறக்குங்க. உங்களை பயன்படுத்துறவங்ககிட்ட இருந்து தூரம் வைங்க. நல்ல மனுஷன் மென்மையானவன் தானா, ஆனா அவன் பலவீனமானவன் இல்ல. ஒரு விஷயம் மட்டும் நினைவுல வைங்க. நீங்க நல்ல மனுஷன், ஆனா எளிதான மனிதர் இல்ல. உங்களை யாராலும் பயன்படுத்த முடியாத மாதிரி உங்கள் வாழ்க்கையின் எல்லையை நீங்க அமைக்கணும். நல்ல மனசை பாதுகாத்துக்கோங்க. அதுதான் உங்களோட சக்தி. அதுதான் உங்களோட வாழ்நாள் மதிப்பு.